அம்மா
ஆமா,
இதை படி, இது படி, இது படி,
என்னாச்சு? என்ன பேப்பரு?
அதை படி, அதை எடுத்து படி. அதில் என்ன எழுதியிருக்கோ அதை அதுபடி நட.
நடவா? என்னது இது? டிவி செட்டப் பாக்ஸா?
ம்
டிவி செட்டப் பாக்ஸ்ல என்ன?
டிவி செட்டு பாக்ஸில் என்னவா? எனக்கு என்ன தெரியும்?
பாப்போம். டிவி செட்டப் பாக்ஸ்னா இதானே செட்- இதானே செட்டப் பாக்ஸ்?
அதான் செட்டப் பாக்ஸு.
என்னம்மா விக்ஸ் கிக்ஸுமா தலைவலி விக்ஸா? ஒண்ணுமே இல்ல.
அழுத்த அடிப்பார்.
செட்டப் பாக்ஸ்ல ஒண்ணுமே இல்லையே மாமா. ம்ஹும். என்ன விக்ஸா? இங்க ஒரு பேப்பர் இருக்கு.
அது பக்கத்தில் என்ன இருக்குது?
கொய்யா கொய்யாக்காக்கு தான் இந்த பில்டப் மாமா. டைனிங் டேபிள் இப்பதான் நாங்க இருந்தேனா?
அதான் ஆ
டைனிங் டேபிளா என்ன வச்சிருக்கீங்க? நான் அங்கதானே இருந்தேன்.
அங்கே தான் இருந்தேன்.
எங்க அங்க ஆப்பிளா மாம்பழமா வாழைப்பழமா? என்னது இது? டைனிங் டேபிளா? இப்ப இதுல எல்லாமே தடுமா?
தண்ணி தான் கிடைக்கும்.
திறந்தாதான் கிடைக்குமா? இந்த பேப்பர் பாருங்க. இது ஒரு பேப்பரு, இந்த பேப்பர் இருக்கு, பேப்பரா இருக்கு. ஒரே
கண்டுபிடி.
நாலஞ்சு பேப்பர் இருக்க. இதுவா அதுவா தெரியல. நாலு பஞ்சு பண்டல் பண்டலா பேப்பர் இருக்க. இந்த பேப்பர்ல ஒண்ணுமே எழுதலாமா?
ம்
அது ஃபுல்லா என்னன்னு தெரியல. பேப்பர் வச்சு என்ன கன்ஃபியூஸ் பண்றீங்களா? ஆ?
ஒரு அழகாக எழுதி வச்சுருக்கேன்.
எங்க எழுதி வச்சிருக்கீங்க?
பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம் என்ன பொருள் இருக்குன்னு.
சத்தியமா தெரியல எனக்கு. ரெஃப்ரிஜரேட்டர், ஃப்ரிட்ஜ், ரெஃப்ரிஜரேட்டர்னா ஃப்ரிட்ஜ், அதுதான் கண்டுபிடிக்கணும். அப்புறம் அவ்வளவு குப்பையா ஆக்கி வச்சிருக்கீங்க. ஃப்ரிட்ஜ் மேல வச்சிருக்கீங்க. எனக்கு தெரியும். இன்னைக்கு இந்த மாசத்துக்கு தேவையான காய்கறியா? ஃப்ரிட்ஜ், ஃப்ரிட்ஜ், ஃப்ரிட்ஜ் உள்ளையா மேலையா? சரி க்ளூ சொல்லுங்க மாமா. ஃப்ரிட்ஜ் உள்ளையா மேலையா?
கிச்சன் லைட் ஆன் பண்ணு.
ஆ, Fridge உள்ளேயே மேலேயே வந்து சொல்லுங்க.
பிரிச்சு உள்ள இல்லை.
பின்ன ஃப்ரிட்ஜுக்கு மேலையா? இது என்ன நான் சொன்ன மாதிரி செஞ்சிருக்கீங்களா? ஆப்பிளா?
ஆமாம், கொய்யாப்பழம், ஆப்பிள்.
இது எது வீட்டுல இருக்க பண்டத்துக்கு அப்படி வச்சிருக்கீங்களா? கட்டில்ல இருக்க துணிக்குள்ளையா? கட்டில்ல இருக்க துணிக்குள்ளையா? ரொம்ப நாள் மடிச்சு வச்ச துணியா?
ம்,
இதாங்கம்மா, இது ஆல்ரெடி நம்ம வீட்டுல துணி மடிக்கணுமா?
துணி மட்டும் தானே இருக்குது.
மடிச்சுதானே வச்சிருக்கேன். ஏய் என்னது என்னது
என்னன்னு பாரு,
பாக்கவா? ஓபன் பண்ணியே இருக்கு மாமா. சாரி சாரி கூட பேப்பர். எப்போ ஆர்டர் பண்ணீங்க?
அதான் சர்ப்ரைஸு.
சூப்பரா இருக்கு. மறுபடியும் பெட்ரூம் தலவாணி இல்லையா? பெட்ரூம் தலவாணில என்ன இன்னும் இருக்குதா? பெட்ரூம் தலவாணி எல்லா பக்கமும் பேப்பர். என்ன மணி பாஸ்கெட்? இதை பார்க்க, இது ஃபர்ஸ்ட் இதை பக்கவா இதை பக்கவா?
ஏதோ பாரு, உனக்கு பிடிச்சத.
ஃபர்ஸ்ட் நான் இதே பார்த்துறேன். வா சூப்பர் மாமா.
என்னது அது?
மோதிரம்னா ஒரு ரெண்டு இருக்குமா என்ன?
என்ன?
மெட்டியா?
ம்
சூப்பரா இருக்குது. நல்லா இருக்கா?
ம் நல்லாயிருக்கு. நான் எடுத்தேன், என்கிட்டயே கேட்குறேன் நல்லா இருக்கான்னு.
இல்ல என் கையில போட்டோடனே மோதிரம் மாதிரி நல்லா இருக்கான்னு கேட்டேன். சூப்பரா இருக்கு. ஓகே அவ்வளவுதானா? Kitchen masala box. Okay இது இருக்கட்டும், நான் பார்த்துட்டு வந்துடுறேன். சுத்தி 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 வச்சிருக்கீங்களா மாமா?
சுற்றி சுற்றி அலைய வச்சா தானே கிஃப்ட் கிடைக்கும்.
ஓ இத நான் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன். இங்க இங்கேயும் பேப்பரா? பூஜை ரூம் ஓம் முருகா. முருகா பக்கத்துலயா?
உன் முருகன் மட்டும் தான் இருக்கா?
நம்ம வீட்டு நம்ம வீட்டு முருகர் பாத்தீங்களா? இதோ இதுல ஏதோ இருக்கு. சுருக்கு பை எனக்கா பாட்டி சுருக்கு பை மாதிரி இருக்க. இங்கேயுமே இருக்கு. ஓகே, இது ரெண்டாவது தொண மெட்டியா?
இது வந்து துணை மெட்டி.
சூப்பர் மாமா, love you love you.
Love you too.
Okay super, thank you.
Okay.
ம் ஆர்டர் கேட்டுட்டே இருந்தேன் இந்த கோல்டன் கலர் சாரி இருக்கும். எதுல எப்போ ஆர்டர் பண்ணீங்க? மீஷோல.
அது ஒன் வீக் ஆச்சு. ஆஃபீஸ் அட்ரஸ் ஆஃபீஸ் அட்ரஸ் கொடுத்தாச்சு.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கா எனக்கு?
ம். எனக்கு பிடிக்கவே எடுத்திருக்கேன். உனக்கு உனக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எனக்கு கோல்டன் கலர் சாரியே இல்ல. ஓகே,
நீ வந்து இது வந்து இந்த மீஷோவில் ஹார்ட் போட்டு வச்சுருந்த.
ஆமா, நான் அது வாங்கணும் அடுத்த மாசம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தேன். அதான் கேக்குறேன். நான் அந்த கோல்டன் கலரே என்கிட்ட இல்லைன்னு சொன்னேன்ல, ரொம்ப சூப்பரா இருக்குமா.
ம். மெட்டி எப்படி இருக்குது?
ஹாப்பி மெட்டி வேற லெவல்.
மெட்டி எப்படி இருக்குது? அது நல்லா வித்தியாசமாக இருந்துச்சு. நம்ம நார்த் இந்தியாவில் மெட்டி எடுப்போம்.
ம் சூப்பரா இருக்கு மெட்டி உண்மையிலே. இங்க பாருங்க, ஹார்டின் ஓட்டு.
ம் ஜூம் ஜூம் பண்ணி காமி.
காட்டவா? கிட்ட காட்டவா?
ம். சரி, நல்லா நல்லா மினிக்கு. Okay.
Thank you. Happy lovers day.
Happy lovers day.
<laughs> Happy lovers day.